வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். லஞ்ச ஊழல் மட்டுப்படுத்த நாடாக இலங்கையை மாற்றுவதற்கு அனைவரும் அர்ப்பணிக்க வேண்டும், ஜனாதிபதி அனுர கோரிக்கை. சிசிடியின் முன்னாள் பணிப்பாளர் சிஐடியினரால் கைது. பரீட்சை கடமைகளில் ஈடுபட்டுள்ள உத்தியோகத்தர்களுக்கு கொடுப்பனவு வழங்க கோரிக்கை. தேங்காய் தட்டுப்பாட்டின் எதிரொலி அதிகரிக்கப் போகும் சிற்றுண்டிச்சாலை உணவுகளின் விலைகள். ரணிலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டம், டலஸ் அழகப்பெரும கருத்து. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதி. அர்ஜுனா எம்பிக்கு எதிராக வைத்தியர் சத்தியமூர்த்தி முறைப்பாடு. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மோசடி, வவுனியாவில் ஒருவர் கைது. இன்று முதல் மழை அதிகரிக்கும், வெளியானது அறிவிப்பு. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். உங்களுடைய மாபெரும் ஆதரவிற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னும் எழுபது வீதமான பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே எமது சேனலை பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். எத்தனை சட்டங்கள் இயற்றினாலும் எத்தனை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவற்றை வழிநடத்துகின்றவர்கள் சரியாக செயற்படாவிட்டால் குடிமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மக்களால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நீதி வழங்கப்படாவிட்டால் அந்த அதிகாரம் பயனற்றதாகிவிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தின தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இலங்கையில் லஞ்சம் மற்றும் ஊழலை தடுப்பதற்கு போதுமான சட்டங்களும் நிறுவனங்களும் இருந்தபோதும் லஞ்சம் மற்றும் ஊழலை தடுப்பதற்கு இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை தமது மனச்சாட்சியிடம் கேட்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். ஊழல் மற்றும் லஞ்சம் என்பன சமூக அவலமாக மாறியிருக்கின்றது. இரண்டாயிரத்து பதிமூன்று சர்வதேச சுற்றனில் எழுபத்து ஒன்பதாவது இடத்தில் இருந்த இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் நூற்று பதினைந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. எனவே சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் ஏன் கொண்டாடப்படுகின்றது என்று ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். வருடா வருடம் ஊழல் மோசடிகள் அதிகரித்து வருவதாகவும் அடுத்த வருடம் அதனை குறைக்க முடியாவிட்டால் சர்வதேச தின கொண்டாட்டங்களை நடாத்துவதில் எந்தவிதமான பயனும் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஒரு வருடத்தில் இரண்டு கான்ஸ்டபிள்கள், ஒரு கிராம உத்தியோகத்தர் மற்றும் ஒரு எழுதுவிஞர் ஆகியோர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் தண்டிக்கப்பட்டுள்ளார்கள். இலங்கையில் சட்டம் சிலந்தி வலையை போன்று செயற்படுவதாக மக்கள் கருதுகின்றார்கள். மேலும் அந்த வலையில் சிறிய விலங்குகள் சிக்குகின்றன. பெரிய விலங்குகள் சிலந்தி வலையை சேதமாக்கி தப்பித்து செல்வதாக ஜனாதிபதி தெரிவித்தார்.
கொழும்பு குற்றப்பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் நெவில் சில்வா குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் பதினாறாம் தேதி இந்தியா செல்லவுள்ள நிலையில் அந்த நாட்டு பிரதமருடனான இருதரப்பு சந்திப்பின் போது புதிய அரசின் கொள்கைகள் பற்றி தெளிவுபடுத்தவுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்திய பயணத்தின் பின்னர் எதிர்வரும் ஜனவரி மாத முற்பகுதியில் சீனாவிற்கான பயணத்தை மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலீடுகளை ஈர்ப்பது, இடைநிறுத்தப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிப்பது, கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இந்த பயணத்தின் போது அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக தெரிய வருகின்றது. அதே நேரம் டில்லி மற்றும் கொழும்புக்கிடையில் கைச்சாத்திடப்படவுள்ள புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் தொடர்பில் இந்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடப்பட்டு வருகின்றது என்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். முக்கியமாக மின்சக்தி துறையில் இந்திய முதலீடுகள் பற்றி கூடுதல் கவனம் செலுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைத்தமையானது கூட்டு ஊழல் மற்றும் பொருளாதார கொலையின் பின்னரான அரசியல் கருக்கலைப்பு என்று சுதந்திர மக்கள் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. அதன் தலைவர் டலஸ் அழகப்பெரும விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். எழுநூற்று இருபது மில்லியன் ரூபாய் பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான முன்னாள் அரசாங்கத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். ரத்து செய்யப்பட்ட தேர்தலை நடத்துவதற்கான மொத்த செலவுகள் எட்டு பில்லியன் ரூபாய்கள் என்று மதிப்பிடப்பட்டிருந்தது. தேர்தல் ரத்து செய்யப்பட்டதன் ஊடாக எழுநூற்று இருபது மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் ஜனநாயக செயல்முறைகளை குறைத்து மதிப்பிட்டது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மீது நிதிச்சுமையையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த நிதியை கல்வி மற்றும் சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய சேவைகளுக்கு சிறப்பாக பயன்படுத்தி இருக்கலாம் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரிசி, முட்டை, உப்பு, தேங்காய் ஆகியவற்றின் விலை உயர்வினால் சிற்றுண்டிச்சாலை உணவுப் பொருட்களின் விலைகள் முப்பது வீதத்தால் அதிகரிக்கப்படும் என்று அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை நடத்துவோர் சங்கத்தின் தலைவர் கர்ஷன ருக்சான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சந்தையில் தேங்காய் விலை அதிகரித்துள்ளதன் காரணமாக நாடு முழுவதிலும் உள்ள பெரும்பாலான இடங்களில் உள்ள சிற்றுண்டிச்சாலைகளில் தேங்காய் சம்பல் மற்றும் தேங்காய் பாலில் செய்யப்பட்ட குழம்பு வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளது. கோழிறைச்சியின் விலை கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபாவிலிருந்து ஆயிரத்தி இருநூற்று எண்பது ரூபாவாக அதிகரித்துள்ளது. அதன்படி தேங்காய் விலை உயர்வால் அப்பம் மற்றும் மதிய உணவுப் பொதிகள் தயாரித்தல் ஆகியவை பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பிரபல அரிசி வர்த்தகரான டட்லி சிறிசேன வெளிநாடு சென்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நாட்டில் தற்போது உருவாகியுள்ள அரிசி தட்டுப்பாடு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு அதற்கு மறுதினமே டட்லி சிறிசேன தனிப்பட்ட பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்நிலையில் நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் அரளிய உள்ளிட்ட அரிசி ஆலைகளை கண்காணிக்க ஆரம்பித்துள்ளனர். அதன்படி நுகர்வோர் அதிகார சபையின் இரு அதிகாரிகள் எனும் ரீதியில் அரிசி ஆலைகளில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் புதிய கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை வழங்குவதற்கு அனைத்து ஆலை உரிமையாளர்களும் இணக்கம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளுடன் தொடர்புடைய கடமைகளில் ஈடுபட்டுள்ள உத்தியோகத்தர்களுக்கான போக்குவரத்து கொடுப்பனவு குறைக்கப்பட்டமை தொடர்பில் பரீட்சை ஆணையாளர் நாயகம் விளக்கமளிக்க வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். குறித்த போக்குவரத்து கொடுப்பனவுகள் தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்ட இரண்டு சுற்றறிக்கைகளால் சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கருத்து தெரிவிக்கையில், இந்த கொடுப்பனவு குறைப்பினால் தற்சமயம் பரீட்சை கடமைகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவித்தார். எனவே பரீட்சை கடமைகளில் ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட போக்குவரத்து கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கோரியுள்ளார். இதேவேளை பாடசாலை உபகரணங்களின் விலை அதிகரிப்பு காரணமாக பாடசாலை மாணவர்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் தற்போது பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதற்காக விதிக்கப்பட்டுள்ள வரிகளை குறைக்க வேண்டும் என்றும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமான எம் கே சிவாஜிலிங்கம் சுகயீனம் காரணமாக நேற்று கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கனடாவிற்கு அனுப்புவதாக கூறி ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பதினாறு பேரிடம் பெற்று மோசடி செய்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வடக்கு மாகாணத்தின் வவுனியா, மன்னர், மாங்குளம், கிளிநொச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வசித்து வந்தவர்களிடமே நபர் ஒருவர் கனடாவில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிற்கு வேலைக்கு அனுப்புவதாகவும் முதல்கட்டமாக ஒரு தொகை பணத்தை தருமாறும் மிகுதி பணத்தை கனடா சென்று வேலை செய்து கொடுக்கலாம் என்றும் கூறி பணம் பெற்றுள்ளார். குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் ஐந்து லட்சம் தொடக்கம் பத்து லட்சம் ரூபாய் வரையில் பணத்தை பெற்றுள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பதினாறு பேர் வவுனியா போலீசில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிராக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்துள்ளதுடன் தம்மை அச்சுறுத்தினார் என்று அர்ஜுனா எம்பிக்கு எதிராக வைத்தியர் சத்தியமூர்த்தியால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை சுகாதார தொண்டர்களின் கடிதம் மூலமான அழைப்பின் பேரிலேயே தான் வைத்தியசாலைக்கு சென்றதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பாக மேலும் கருத்து தெரிவித்த அவர், சுகாதார தொண்டர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவதாக உறுதியளித்து ஏமாற்றியுள்ளார் என்றும் மூன்று வருடங்கள் பணியாற்றியவர்களுக்கு ஐந்து மாதங்கள் மட்டுமே சம்பளம் மட்டும் வழங்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டார். சுகாதார தொண்டர்கள் எனக்கு முறைப்பாடு செய்தார்கள், அதன் பிரகாரமே நான் வைத்தியசாலைக்கு சென்றேன் என்றும் தெரிவித்தார்.
சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளால் பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடியும் அவர்களுக்கு நீதி கோரியும் கடந்த பல வருடங்களாக அவர்களின் உறவுகள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை அரசிடம் நீதி கோரியும் கிடைக்காத நிலையில் சர்வதேசத்திடம் நீதி கோரி போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இதுவரை தீர்வு கிடைக்காத நிலையில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தில் வடக்கு கிழக்கில் பேரணி மற்றும் கவனஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுக்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் ஜீப் வாகனம் மோதுண்டதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். யாசகத்தில் ஈடுபட்டு வந்த எழுபது வயதான பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த ஜீப் வாகனத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் அவரது சாரதி ஆகியோர் நேற்று பிற்பகல் கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது கொழும்பு புத்தளம் வீதியில் பொலவத்த சந்தையில் வைத்து பெண்ணொருவர் ஜீப் வாகனத்தின் மீது மோதுண்டுள்ளார். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த யாசக பெண் வெண்ணப்பு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கயேந்திரகுமார் எம்பியின் வாகன சாரதி கைது செய்யப்பட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். யாழ்ப்பாணத்தில் காய்ச்சல் காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வரணி வடக்கு வரணி பகுதியைச் சேர்ந்த அறுபது வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தொடர்ந்தும் மூன்று தினங்களாக காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்தார். காய்ச்சலுக்காக வரணி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுள்ளார். பின்னர் மூச்சுவிட அவருக்கு சிரமம் ஏற்பட்ட போது சிகிச்சைக்காக மந்திகை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். நேற்று முன்தினம் அவர் மந்திகை வைத்தியசாலையில் மயங்கி விழுந்த நிலையில் நேற்று காலை மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று உயிரிழந்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று முதல் மழை அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எதிர்வரும் முப்பத்தாறு மணத்தியாலங்களுக்கு வடக்கு மற்றும் வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மேலும் வலுவடைந்து வருகின்ற நிலையில் எதிர்வரும் பதினோராம் தேதியளவில் இலங்கை தமிழக கடற்பரப்பை அடையும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவின் கடற்பகுதிகளில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ந்தும் நீடிப்பதனால் மீனவர்கள் மற்றும் கடல்சார் பணியாளர்கள் குறித்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளார்கள். இதன்படி குறித்த கடற்பகுதிகளில் காற்றானது அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் அதிகரிக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.